Hi hello, welcome back to my channel. இன்றைக்கிங்க tailoring கிளாஸில் 13 நாள் கிளாஸில் நம்ம இருக்கோங்க. இந்த வீடியோவில் பட்டு பாவாடை சட்டை பேப்பரில் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பர் இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கலாங்க. நியூஸ் பேப்பருங்க இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கலாங்க. நமக்குங்க முன்பக்கம் பின்பக்கம் நமக்கு 2 பீஸ் தேவைப்படுங்க. இந்த பேப்பர் வந்து மடிக்கையில் 4 பேப்பராக உங்களுக்கு வரணும். இந்த மாதிரி 4 பக்கம் வரணுங்க. இந்த மாதிரி பேப்பரை வந்து நம்ம நாலாக மடித்து போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டுங்க நம்ம வந்து உயரம் வந்து மார்க் பண்ணலாங்க. நம்ம வந்து உயரம் மார்க் பண்ணலாங்க. உயரம் வந்து நம்ம வந்து 12 இன்ச்சு மார்க் பண்ணலாங்க. மேலேங்க நம்ம தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணிங்க ஸ்கேல் வச்சு நம்ம லைன் போட்டுக்கலாங்க. உயரம் வந்து மார்க் பண்ணலாங்க. 12 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேங்க. நம்ம உயரம் மார்க் பண்ணிட்டோங்க. அதே மாதிரி தையலுக்கு நம்ம 1 இன்ச்சு விடணுங்க. 1 இன்ச்சு இருக்குங்க, அப்படியே மார்க் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டுங்க அகலம் வந்து நம்ம மார்க் பண்ணலாங்க. அகலங்க நான் 8 இன்ச்சு மார்க் பண்ணுறேங்க. கழுத்து அகலம் மார்க் பண்ணலாங்க. கழுத்து அகலம் வந்து 2.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேங்க. ஷோல்டருங்க 2.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேங்க.
அக்குள் வந்து மார்க் பண்ணலாங்க. 4.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ ஸ்கேல் வச்சு பாக்ஸ் போட்டுடலாங்க. நாங்கள் 7 வயசு பாப்பாவுக்கு மார்க் பண்ணுறேங்க. நம்ம வந்து அகலம் வந்து மார்க் பண்ணியிருக்கோங்க. எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு இன்ச்சு விடணுங்க, அதை மார்க் பண்ணிக்கலாம். நம்ம பின் கழுத்து மார்க் பண்ணலாங்க. நான் பின் கழுத்து முன் கழுத்து ரெண்டுமே ஒரே அளவு தாங்க வைக்கிறேன். 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. மேலே 2 இன்ச்சு வச்சோம் பார்த்தீங்களா, அதே 2 இன்ச்சு கீழே வச்சு மார்க் பண்ணிக்கலாங்க. பாக்ஸ் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம உயரம் வந்து மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, கரெக்ட் அளவு மார்க் பண்ணியிருக்கோம். இதே நீங்கள் ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாங்க. இப்போ அக்குள் வந்து நம்ம மார்க் பண்ணலாங்க. அக்குள் வந்து 1 இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. இங்கேங்க அரை இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. இந்த வளைவுங்க நீங்கள் கையை வச்சு நீங்கள் போட்டுக்கலாங்க. நான் வந்து ஸ்கேல் வச்சு வளைவு போட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம வளைவு போட்டுட்டோங்க ரெண்டுக்குமேனு. இப்போ அகலம் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோங்க. 8 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த இடுப்பு பகுதியிலையும் நம்ம மார்க் பண்ணணுங்க. இங்கே 8 இன்ச்சு வச்சோம், அதுலேருந்து 1 இன்ச்சை குறைச்சி நம்ம 7 இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாங்க. இப்போ தையலுக்கு 1 இன்ச்சு விட்டுருக்கோங்க, அதையும் நம்ம ஜாயின் பண்ணி விட்டுடலாம்.
நீங்கள் இப்போ தான் டெய்லரிங் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பேப்பரில் முதல்ல கட் பண்ணி பாருங்கள். இதில் வந்து கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா இந்த பேப்பர் கட்டிங் அப்படியே நீங்கள் கிளாத்தில் போட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து பட்டு பாவாடை சட்டை வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோங்க. இப்படி க்ளோஸாக இருக்க பக்கம் நம்மளை பார்த்து இருக்கணுங்க. ஓப்பனாக இருக்க பக்கம் நமக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கணுங்க. நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுங்க 7 வயசு பாப்பா வரைக்கும், 7 வயசு 8 வயசு வரைக்குமே இந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதே மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாங்க. இதே அளவு கூட நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து முன் கழுத்தும் பின் கழுத்தும் ரெண்டுமே ஒரே அளவு தாங்க நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதனால் சேர்ந்தே நான் கட் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் வந்து பின் பக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் இறக்கம் வேணும் அப்படின்ட்டு கொஞ்சம் இறக்கமாக வந்து மார்க் பண்ணுவாங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல முன் பக்கத்தை கட் பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பின் பக்கம் கட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இப்போ நான் ஒரே அளவு வச்சுருக்கனால நான் சேர்ந்தே வந்து கட் பண்ணிக்கிறேங்க. இப்போங்க இது வந்து க்ளோஸ்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க தனியாக. இப்போ நான் மார்க் பண்ணதை அடையாளப்படுத்திக்கலாங்க. அப்போ தான் நீங்கள் தைக்கையில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் மார்க் பண்ணிட்டோங்க. பாருங்கள், உங்களுக்கு 2 பீஸாக வருங்க.
இது நீங்கள் என்ன பண்ணலாங்க, சின்ன குழந்தைகளுக்குன்னா அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அக்குள் பகுதியில் இப்படி சின்னதாக மடித்து நீங்கள் அப்படியே தையல் போட்டுக்கலாம். இல்லாட்டி கிராஸ் பீஸ் கூட நீங்கள் வச்சு ஜாயின் பண்ணி தையல் போட்டுக்கலாங்க. இப்போ இதுக்குங்க நம்ம வந்து கை வந்து எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இது பெரிய பிள்ளைனால இதுக்கு வந்து நம்ம கை வந்து கட் பண்ண போகிறோங்க. இப்போ பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் நம்ம கட் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து கை வந்து எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நெக்ஸ்ட்டுங்க கை வந்து எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி சிங்கிள் பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பரை இப்படி ரெண்டாக மடிச்சுக்கலாங்க. இப்படி நாலாக மடிச்சுக்கலாங்க. இப்படி க்ளோஸாக இருக்க பக்கம் நம்ம உயரம் வந்து அளக்க போகிறோங்க. ஓப்பனாக இருக்க பக்கம் நம்ம அடிக்கையை வந்து மார்க் பண்ண போகிறோங்க. இந்த ஓரத்துலங்க நம்ம வந்து தையலுக்கு 1 இன்ச்சு விடணுங்க. பேப்பருங்க இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு 4 பீஸாக இருக்கணுங்க. இப்படி க்ளோஸாக இருக்க பக்கம் நம்ம உயரம் வந்து மார்க் பண்ண போகிறோங்க. இங்கே வந்து அடிக்கையை வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த ஓரத்துலங்க நம்ம தையலுக்கு 1 இன்ச்சு விடணுங்க. ஏன்னா இப்படி கை வந்து இப்படி மடிச்சடிப்போம், அதுக்கு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணுங்க. தையலுக்கு 1 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தையலுக்கு எவ்வளோ கிளாத் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விட்டுக்கலாங்க. நான் வந்து 1 இன்ச்சு மட்டும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். கையோட உயரம் வந்து மார்க் பண்ணலாங்க. கையோட உயரம் வந்து 5 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேங்க. கீழேயும் அதே 5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாங்க. லைன் போட்டுடலாங்க. இங்கே வந்துங்க நம்ம கையும் ஷோல்டரும் ஜாயின் பண்ணுவோம். அதுக்கு ஒரு அரை இன்ச்சோ இல்லாட்டி கால் இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளோ கிளாத் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கிளாத் விட்டுக்கலாங்க. நான் வந்து அரை இன்ச்சு மார்க் பண்ணுறேங்க.
இப்போ அடிக்கை வந்து நம்ம மார்க் பண்ணலாங்க. நான் வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேங்க. கரெக்டாலும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து நம்ம டேப் வைக்கணும். 2.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ இங்கே மேலேருந்துங்க நம்ம இங்கேருந்து 2 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணலாம். நம்ம இங்கே 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோங்க. இங்கேருந்து நம்ம 1 இன்ச்சு மார்க் பண்ணலாங்க. லைன் போட்டுடலாங்க. இப்போங்க இங்கே 2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம், இங்கே 1 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறலாங்க. இங்கேருந்து இங்கே நம்ம ஜாயின் பண்ணணுங்க. நீங்கள் கையை வச்சு வளைவு போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நீங்கள் வளைவு போட்டுக்கலாங்க. நீங்கள் இப்போ தான் பழகிட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வளைவு போடுறதுக்கு. இப்போ நம்ம இங்கேருந்து இங்கே வந்து நம்ம ஜாயின் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, வளைவு போட்டுட்டோம். இப்போங்க பேப்பரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம கை வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ மார்க் பண்ணதெல்லாம் அடையாளப்படுத்திக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு தைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம கை வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிட்டோங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லரிங் பற்றினா உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பட்டு பாவாடைக்கு உள்ள சட்டையை வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிட்டோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பேப்பரில் முதல்ல கட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பேப்பரில் நல்லா வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கிளாத்தில் போட்டு கட் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. Thanks for வாட்சிங்.